தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன்னுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை ஒருவரை பார்த்து பயப்படுகிறது. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அவர்களுக்கு பயந்துதான் எடுக்கின்றது. அவர்களின் கண் அசைவில் இருந்தாலும் உன்னுடைய துணை நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் உன்னிடத்தில் அன்பாக இருந்தாலும் அவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் பேச்சுக்கும் கட்டுப்பட்டு நடப்பது போல நடந்து கொண்டாலும் இவரை பார்த்துவிட்டால் ஒட்டுமொத்த மனநிலையும் உன் துணைக்கு மாறிவிடுகின்றது. இவரை பார்த்துவிட்டால் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அத்தனையும் முழுமையான மாற்றங்களை கொண்டு வந்து விடுகின்றது. அப்படி என்ன நடக்கிறது, இவர்கள் யார் என்பதையும் எதற்காக ஒரு துணை இவர்களை பார்த்து பயம் கொள்கிறார்கள், இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஏன் நடக்கிறது என்பதை இந்த கருப்பன் என் மூலமாக இன்று என் குழந்தை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு விஷயத்தை காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன் என்பதை நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? உண்மைதானே என் குழந்தையே? அதுவும் உன்னுடைய துணை பற்றிய ஒரு விஷயம். நிச்சயமாக உன்னுடைய துணையானது உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இருக்கின்ற இந்த நிலை ஓரளவிற்கு கையில் இருந்தது போல்தான் பார்ப்பவர்களுக்கு தோன்றும். அந்த அளவிற்கு ஒருவரை கண்டு பயந்து நடங்குவதும் அவர்கள் சொல்வதை தான் கேட்க வேண்டும் என்று நினைப்பதும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கான ஒரு தனித்துவத்தை கொடுத்து விட்டது. உனக்கும் உன் துணைக்கும் இடையில் என்ன நடக்கின்றது, என்ன உனக்கே புரியவில்லை. நான் எதற்காக இந்த வாழ்க்கையில் இருக்கின்றோம் என்று உனக்கே நான் என்ன சொன்னாலும் அவர்கள் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. இவர்கள் சொல்வதை நான் கேட்பார்கள் என்றால் நாம் எதற்காக இவர்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களை கூட இவர்கள் சில நேரங்களில் வரத்தான் தொடங்கினார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்களால் தொடங்கிவிட்டது. அந்த அளவிற்கு நீ சந்திக்கவும் தொடங்கிவிட்டாய். உன்னோடு இருந்து உன் அப்பன் கருப்பண்ண சாமி இதையெல்லாம் கண்டு கொண்ட பிறகும் இதற்கு ஒரு தீர்வினை செய்ய முடியுமா? என் பிள்ளையின் வாழ்க்கையில் அவருக்குரிய இடத்தை இன்னொருவர் பறிக்கிறார் என்றால் அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒருவர் இன்னொருவரின் பேச்சை கேட்கிறார், அவர்களின் வார்த்தைகளுக்கு பயப்படுகிறார். ஆனால் அவர்கள் சொல்வதை தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். அப்படியென்றால் நிச்சயமாக அவர்களில் இந்த பயத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அவர்கள் இவர்களை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்படி என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில்? அப்படி என்ன விஷயம் இருக்கிறது என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு இந்த கருப்பன் இருக்கும் வரை எப்போதும் பயம் வேண்டாம். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்றால் இன்று நான் சொல்லப் போகின்ற இந்த விஷயத்தை கேட்டு என் பிள்ளை ஆம் கருப்பா என்று நிச்சயமாக சொல்லிவிடத்தானே போகின்றாய். என் பிள்ளை ஆமாம் என்று சொல்லிவிட்டு உன் வாழ்க்கையை நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் இப்போது யாருமே துணை இல்லாதது போன்ற ஒரு உணர்வு, தனிமையில் அமர்ந்து தானாக எதையாவது யோசித்து கொண்டிருக்கிறாய். எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டும் எந்த ஒரு விஷயத்திலும் ஏதாவது முடிவை எடுத்து கொண்டும் என் பிள்ளை நீ இருக்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கே ஒரு சில நேரங்களில் புரிவதில்லை. இந்த நிலையில் இந்த வாழ்க்கை மாறும் என்றால் நான் இப்படி ஒரு வாழ்க்கையை என் பிள்ளை தேர்ந்தெடுக்காமல் அப்படியே தனியாக இருந்திருக்கலாமே என்கின்ற ஒரு மனநிலைக்கு என் பிள்ளை வந்துவிட்டாள். இதற்கு மேலும் என் பிள்ளை விட்டு விட்டோமானால் அவர்களுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து உன்னுடைய வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகிவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னது நல்லது நடக்கும், நடக்காமல் போய்விடும். அதனால் இனியாவது உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கானவற்றை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள இப்போதே கருப்பனின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிடு. நாளை இதற்காக நீ எப்போதும் வருந்தக்கூடாது. எதற்காக நான் அன்றே இந்த முடிவினை எடுக்கவில்லை என்று நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. என் பிள்ளையே, முதலில் உன்னுடைய துணை இது. இவர்களை பார்த்து பயப்படுவதற்கு என்ன காரணம்? இவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் மட்டும் அதை மறுக்காமல் செய்வதற்கு என்ன காரணம்? நீ அதே விஷயத்தை சொல்லும் போது அதற்கு மறுப்பு தெரிவித்து ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இவர்கள் சொல்லிவிட்டார்கள் மற்றும் உடனடியாக அதனை தலையாட்டி செய்வதற்கு என்ன காரணம் என்றுதானே என் பிள்ளை நீ குழம்பி போயிருந்தாய். இதற்கான காரணத்தை உனக்கு நான் நிச்சயமாக இன்று சொல்லிவிடத்தான் போகின்றேன். இதனால் உனக்கு எத்தனை வேதனைகள் வந்தாலும் பரவாயில்லை. ஏனென்றால் என் பிள்ளை நீ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது உனக்கு வேதனைகளை கொடுக்கலாம். ஆனால் அது ஒரு சில உண்மைகள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கும்போது இந்த வாழ்க்கையே உனக்கு வெறுமையாக தோன்றும். உண்மைதானே என் குழந்தையே? எப்போதும் கசப்பு தன்மைதான் செய்யும். உண்மை எப்போதும் வேதனைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்தால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உனக்காக மேலும் மேலும் தெளிவுகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த தெளிவினை நீ பெற வேண்டும் என்றால் என் பிள்ளை இன்று இந்த கருப்பன் மூலமாக இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் விதியாகும் போது அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கை துணை என்பது நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்கல்ல, வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டல்ல. நம்முடைய உணர்வுகள் மதிப்பவர்கள், நம்முடைய எண்ணங்களுக்கு உயிர் கொடுப்பவர்கள். நாம் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்யும் போது அதற்கு அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய கருத்துக்களை சரியாக வைப்பார்கள். உன்னோடு துணை நின்று உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. இப்பேற்பட்ட ஒரு ஒரு துணையான ஒரு அன்பினை தான் வாழ்க்கை துணை என்று உனக்கு நினைக்கின்றோம் அல்லவா? இந்த வாழ்க்கை துணை உன்னோடு இருப்பது உனக்கான நன்மைகளை அவர்கள் என்றும் உன் கைகளில் கொடுப்பது உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை உன்னிடத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இப்போது இவர்களின் சிறு சிறு மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும்போது உன் மனதிற்குள் மிகுந்த வேதனை தருகின்றது. உன் பேச்சை மீறி இவர்கள் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மறுப்பு தெரிவித்தோமானால் இவர்கள் மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் போது உனக்கும் நீயே வருத்தப்படுகின்ற அளவிற்கு என் பிள்ளை நீ முன்னுரிமை கொடுக்கும் போது அவர்கள் சில காரியங்களை செய்து விடுகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய கருத்துகளும் முக்கியத்துவம் கொடுக்காமல் இன்னொருவரின் கண்ணிசைவில் அவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை இவர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். என் குழந்தையே, அவர் யார் என்று உனக்கே தெரியும். ஆனால் எதற்காக அவர்களுடைய எண்ணங்கள், வார்த்தைகள் இவர்கள் இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்கிறார்கள் என்பதையும் நான் உனக்கு பதில் சொல்கின்றேன்.
என் பிள்ளையே, இப்போது எல்லோரும் உணர்வு பூர்வமாக இவர்களை நீ மிரட்டுகிறார்கள். அதாவது சிறு வயதிலே அவர்களுக்கு இவர்கள் செய்த நன்மைகளையும் எப்படியெல்லாம் இவர்களை பார்த்தால் எவ்வளவு கஷ்டப்பட்டு இவர்களுக்கு ஒரு விஷயத்தையும் செய்து கொடுத்தார்கள் தெரியுமா? எந்த விஷயத்தில் எல்லாம் என் பிள்ளை இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் நிற்கும் போது எதையெல்லாம் இவர்கள் இழந்து இவர்களுக்கு உதவி செய்து முன்னேறினார்கள் என்பதையும் எப்போதும் இவர்களுக்கு என் பிள்ளை நீ ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். எந்த இடத்திலும் இவர்கள் தன்னை விட்டு சென்று விடக்கூடாது. இவர்களின் துணை பேச்சை கேட்டு இந்த வாழ்க்கையை இவர்கள் நமக்கு எந்த உதவியும் செய்யாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் இது போன்ற விஷயங்களை செய்ய தொடங்கிவிட்டார்கள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று என் குழந்தை நீ எப்போதுமே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இந்த விஷயம் நிச்சயமாக உன் மனதிற்கு தட்டுப்பட்டு இருக்காது. இவர்கள் அவர்களின் நிலைமையை சொல்லியும் அவர்களுக்கு செய்த உதவியை சொல்லியும் மீண்டும் மீண்டும் மன வருத்தத்திற்கு அவர்கள் தள்ளிவிடுவார்கள். எந்த ஒரு செயலையும் நம்மை மீறி இவர்கள் செய்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். இப்படியாக ஒரு விஷயத்தை செய்யும் போது இவர்கள் இவர்கள் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் முயற்சி செய்யாமல் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு போட்டியாக இவ அவர்களை இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய மனதில் இது போன்ற எண்ணங்கள் எதுவுமே கிடையாது. அவர்கள் நினைப்பது போல் எல்லாம் ஒருபோதும் நினைத்து விடுவது கிடையாது. இது அவர்களுடைய வாழ்க்கைதான். வருவதற்கு முன்பாகவே இவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் செய்வதை ஒருபோதும் நீ தடுத்து நிறுத்தியதும் கிடையாது, தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணியதும் கிடையாது. ஆனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ எப்போதும் இந்த வாழ்க்கையில் பெரிதாக நினைத்துவிடக் கூடாதல்லவா? நினைக்காமல் நீயாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் நான் தான் உனக்கு இந்த விஷயத்தை இத்தனை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் என் பிள்ளை நீ உன்னுடைய மனதிற்குள் வேதனைகளை எடுத்துக்கொள்ளாமல் இவர்கள் உன்னை பற்றி பார்த்து பயப்படார்கள் என்பதையும் முதலில் நீ தெரிந்து கொள். உன்னை பார்த்து பயப்படுவதனால்தான் இவர்கள் இது போன்ற செயல்களை உனக்கு எதிராக செய்து உன் துணையை தனக்கு பயன்படும்படி இவர்கள் செய்து கொண்டு வைத்திருக்கிறார்கள். இது உன் துணைக்கு புரியாமல் இல்லை. ஆனால் உன் துணை இவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கின்றோம், இவர்களுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்பதை தான் இவர்கள் இப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நம் மீது அன்பு வைத்திருந்தவர்களை நிச்சயமாக ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது என்று சொல்லி உன்னை காயப்படுத்தினால் அது தவறில்லை என்று நினைத்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது நம்பிக்கை. நாம் என்ன செய்தாலும் அதில் காரணம் இருக்கும், அது நமக்கு துணைக்கு நிச்சயமாக புரியும். அதனால் நாம் செய்வதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடைய அன்பை இவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று உன்னுடைய துணை நினைக்கின்றது. ஆனால் என் குழந்தையே, இந்த நிலை நிச்சயமாக மாறும். அதை உன் கருப்பன் நான் மாற்றியும் கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடக்கும்போது அதை உன் அப்பன் பார்த்து கொண்டு விட்டு விடுவேனா? இந்த சூழ்நிலை அவர்களின் மனதிற்குள் மாற்ற வேண்டும். உன்னுடைய நல்ல எண்ணத்தை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அந்த விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்குள் செய்து கொடுப்பேன் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நிலைமை உனக்கு உணர்ந்து உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை மதித்து உன் துணையின் மீது சந்தேகப்படாமல் இரு. என் பிள்ளை அன்பிற்கு கட்டுப்பட்டு உணர்விர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களை பார்த்து இவர்கள் பயப்படார்களே தவிர வேறு எதுவும் கிடையாது. நன்றியோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதனை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். ஆனால் இது ஒரு நாள் அதிகமாகும் போது நிச்சயமாக அவர்களுடைய எண்ணங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். அவர்களை விட்டு விலகி நடக்க வேண்டிய ஒரு நிலையும் வரலாம். அதனால் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த அன்பு தனக்கு தொடர வேண்டும் என்றால் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அவர்கள்தான் உணர வேண்டும். இல்லாதது போனால் அவர்களுக்கு தான் வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் வரும். ஆனால் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கருப்பன் உன்னோடு உன்னோடு இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு, அத்தனையும் சரியாகிவிடும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.